Hello friends, welcome back to Harsh harshini channel. நம்ம இந்த சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, வடாம் செய்கிறதுக்கு உண்டான pre -preparation நம்ம பார்க்க போகிறோம். வடாம் வந்து ஒரே நாளில் செஞ்சு முடிச்சிட முடியாதுங்க. அதுக்கு வந்து அந்த வடாம் செய்கிறதுக்கு முன்னாடி தேவையான பொருட்களை வாங்கி அதை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான உப்பு காரம் எல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி முதல் நாளே வச்சுக்கணும். வச்சுட்டா தான் மறுநாள் நம்ம வந்து செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க என்னென்ன என்னென்ன ரெடி பண்ணி வச்சுக்கணும் வடானுக்கு அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா இந்த இதால் வந்து கிட்டத்தட்ட நாலரை படி அரிசியும் நாலுக்கு வந்து ஒன்று ஜவ்வரிசி கணக்கு, ஒரு ஜவ்வரிசியும் இதால் ஒன்று ஜவ்வரிசியும் ஒரு பிடிச்ச பொடி திரும்ப ஜவ்வரிசியும் அந்த அரைக்கு ஒரு பிடிச்ச பொடி ஜவ்வரிசியும் சேர்த்து நேத்தி ஒன்றா போட்டு அரைச்சி வந்துடுச்சு மாவு. இந்த மாவு இப்போ எவ்வளோ கண் எவ்வளோ மாவு இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அரிசியை ஒன்றா கலந்து அரைச்சி வந்து வச்சாச்சு. இப்போ அந்த மாவு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த உப்பு காரம் எவ்வளோன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாலரை படி அரிசி ப்ளஸ் வந்து ஒரு ஒரு படி ஜவ்வரிசி, ஒரு ஒரு பிடிச்ச பொடி ஒன்றேகால் ஜவ்வரிசி, நாலரை அரிசி, இது ரெண்டும் சேர்ந்தோம்னா சேர்ந்ததுன்னா அஞ்சு, அஞ்சே முக்கால் ஆகுது. அஞ்சே முக்காலுக்கு மொத்த பொருளுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு படியும் ஏழேகால் படி மாவு ஆயிருக்கு நமக்கு. ஏழேகால் படி மாவு. இதை ஒரே நாளில் ரெண்டு நாளில் இட முடியாதுங்க, மூணு நாளாக பிரித்து இடணும். மூணு நாளாக பிரித்து இட்டால் தான் ஈஸியாக இருக்கும் நமக்கு வேலை. இல்லை ஒரே நாளில் போட்டுட்டு இவ்வளோ வடான்னு இட முடியாது நம்மளால். அதனால் இதை வந்து மூணு நாளாக பிரிச்சுக்கணும். பிரிச்சுன்னா ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா மூணு ரெண்டு படி ரெண்டரை படி ரெண்டரை படி ரெண்டரை படியாக பிரிச்சுக்கணும். பிரித்து மூணு நாள் இட்டோம்னா முடிஞ்சுது. இப்போ வந்து இதுக்கு வந்து உப்பு காரம் எவ்வளோ அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
அந்த மாவு ஜவ்வரிசியும் அரிசியும் கலந்த மாவு உங்களுக்கு வந்து ஏழு ஏழு டம்ளாரும் ஏழு படியும் ஒரு ரெண்டு பிடிச்ச படி ஏழே கால் படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாவுக்கு ஏற்ற பச்சை மிளகா பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கால் கிலோ பச்சை மிளகாங்க. கால் கிலோ பச்சை மிளகான்னா எத்தனை புடின்னு முதல்ல கணக்கு பண்ணிக்கணும். அப்போ தான் அது உப்பு போட முடியும். ஒரு ஒரு பிடிச்ச பொடியாக கவுண்ட் பண்ணும்போது அஞ்சு பிடிச்ச பொடி பெரிய பெரிய பிடிச்ச பொடியாக அஞ்சு பிடிச்ச பொடி பச்சை மிளகா வந்தது. அதே மாதிரி அஞ்சு பிடிச்ச பொடி உப்பு உள்ளடக்கமாக அஞ்சு படி அஞ்சு புடி உப்பு, அஞ்சு புடி மிளகா ரெண்டையும் ஒன்றா போட்டு இது பாருங்க நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அந்த மிளகா விதை வந்து நல்லா மசியணுங்க. மசிஞ்சாதான் நல்லா மிளகாவை அலம்பிட்டு அஞ்சு பிடிச்ச பொடி மிளகா அஞ்சு பிடிச்ச பொடி உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மிளகா விதை நல்லா மசியணும். ஏன்னா நம்ம அச்சில் போட்டு தான் வந்து வடான் பிழிய போகிறோம். புழியும் போது என்ன ஆகும், அந்த அச்சு கண்ணுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த மிளகா விதை மாட்டி நிறுத்தினா சரியாக அரைப்படலைன்னா மாட்டி நிறுத்தினா வடான் புழிய வராது. அதுக்கோசரம் என்ன பண்ணுறது, நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிறது. அரைச்சி வச்சுருந்தா அந்த மாவுல கொட்டி கலரும் போது ஈஸியாக இருக்கும், நமக்கு வடா இடமும் ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லெமனுங்க. லெமன் வந்து ஒரு ஏழு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். மூணு நாளைக்கு இந்த லெமன் போதுமானது நமக்கு. அதே மாதிரி இதுவும் உப்பு காரம் ரெண்டும் போதுமானது. ஒரு படிக்கு வந்து ஒன்றரை கரண்டி கணக்குங்க. ஒன்றரை கரண்டி உப்பு காரம் கணக்கு. அதே மாதிரி ஒரு முக்கால் இது வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸ். அது எப்படி மூணு நாளைக்கு டிவைட் பண்ணிக்கணும், எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அது ஊற்றிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து கொஞ்சம் கூட குறைய இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இது வந்து கரெக்டாக இருக்கணும். ஒரு படிக்கு ஒன்றரை படி ஒன்றரை ஒன்றரை கரண்டி, இதால் ஒன்றரை கரண்டி நமக்கு வந்து இது தேவைப்படும். அதனால் எட்டு போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். இதை வந்து உள்ளுக்குள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன்னா மூணு நாளைக்கும் நான் இதுலேருந்து எடுத்து வடாம் இது பண்ணும்போது மாவு கிளறும் போது போட்டுக்க ஈஸியாக இருக்கும். இதுதாங்க வடாம் ப்ரிப்பரேஷன். இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டா தான் மறுநாளைக்கு வந்து நம்ம வடாம் புழியும் போது ஈஸியாக இருக்கும். நாளைக்கு வந்து காலையில் இந்த வடாம் புழியறதை நான் வந்து காமிக்கிறேன், எப்படி பண்ணுறது, மாவு கிளறது எப்படி புழியறது அப்படின்றத டீட்டெயிலாக நாளை காலையில் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இப்போ இது மு இது முடிஞ்ச உடனே அடுத்து வந்து காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் காமிக்கிறேங்க. எங்கள் ஏற்கனவே வந்து சில்க் சாரீ பட்டு சாரீ காமிச்சிட்டேன். காட்டன் மிக்சடு காட்டன் கொஞ்சம் சாரீ இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் காட்டன் சாரீ கொஞ்சம் வெரைட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை மட்டும் உங்களுக்கு இன்றைக்கி அதை எங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய காட்டன் ப்ளஸ் காட்டன் மிக்சடு அந்த சாரீஸு எடுத்து வச்சுருக்கேன் உங்கள்கிட்ட. ஆனால் நிறைய விளாக்ஸில் இதில் வந்து அடிக்கடி நான் காட்டன் கட்டுறதுனால அதை கட்டிட்டு வருவேன். விளாக்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் கொஞ்சம் எடுத்து காமிக்கிறேன் இப்போது. ஏன்னா ஒவ்வொரு புடவைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு மலரும் நினைவுகள்னு வாங்க கிருத்திகா தான். அது மாதிரி ஒவ்வொரு புடவைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு குட்டி குட்டி ஸ்டோரிஸ் இருக்கும்.
அதனால் ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரிஸ் அப்படின்வாங்க, அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீபாவளிக்கு தான் எங்கள் கிருத்திகா வாங்கி கொடுத்தா. இது வந்து ஜூட் காட்டன். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான் புடவை வாங்குறது ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஊருக்கு போனோன்னா, பிறந்த வீட்டுக்கு போனோன்னா அங்கே வாங்கி கொடுத்துருவாங்க. நாத்தனார் வீட்டுக்கு போனோன்னா அவங்களாம் வாங்கி தருவாங்க. இதெல்லாம் என்ன பண்ணுவேன், அப்படி அப்படியே வச்சுருந்து ஒவ்வொரு பண்டிகைக்கு கட்டிப்பேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து பைசாவாக கேட்டு அவர் பைசாவாக கொடுத்துருவார், நீ ஏதாவது வாங்கிக்கோ அப்படின்னு. அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து வாங்கி கொடுக்குற புடவை எல்லாமே கட்டிக்காமல் அப்படி அப்படியே நிறைய வச்சுருப்பேன். எனக்கு வந்து நிறைய கிஃப்டே புடவை நிறைய வந்துருங்க எப்போவுமே. இது பார்த்தீங்கன்னா என் பொண்ணு ஒரு வருஷம் தீபாவளிக்கு எனக்கு வாங்கி கொடுத்தா. இது வந்து ஜூட் காட்டன் அப்படின்னாங்க. இந்த சணலில் வந்து தலப்பு, இது வந்து புடவோட உடம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா இது ப்ளவுஸ் இருந்து ப்ளவுஸ்லாம் சின்னதாக போச்சு. இதெல்லாம் ரொம்ப காலத்து புடவைங்க, சின்னதாக ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், அஞ்சாறு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் கிருத்திகா வாங்கி கொடுத்தது புடவை. இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் எல்லாம் சின்னதாக போச்சு. அதனால் பிளாக் ப்ளவுஸு, இந்த ரெட்டு, ஏதோ ஒரு ப்ளவுஸ் இதுக்கு மேட்சிங்காக இருக்கிறத நான் போட்டு போட்டு ஒரு பிளாக்ல கூட போட்டு வந்திருக்கேன், க கட்டிட்டு வந்திருக்கேன். இந்த புடவை பார்த்துருப்பீங்க நீங்களாம். அடுத்தது வந்து இந்த புடவை, இதுவும் ஒரு பிளாக்ல கட்டியிருப்பீங்க. இது வந்து என் ரெண்டாவது தங்க தான் ஏதோ ஒரு கல்யாணத்தில் வாங்கி கொடுத்தா, பொண்ணு கல்யாணத்துலையோ இல்லை ஏதோ பொண்டுகள் வச்சுருந்தான்னு நினைக்கிறேன். அந்த பொண்டுகளில் வந்து என்னை உட்கார சொல்லி சாப்பிட சொல்லி இந்த புடவை வாங்கி கொடுத்தா. அந்த புடவை இது நல்லா வந்து இங்கு ப்ளூன்னு சொல்லுவாங்க இல்லையா, நேவி ப்ளூ கொஞ்சம் இதாக இருக்குது, லைட்டாக இருக்குது. இங்கு ப்ளூவில் கோல்டு அந்த இது காப்பர் காப்பர் வந்து ஜெரி ஜெரி. அடுத்தது வந்து தலப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா இருக்குங்க, நல்லா கிராண்டாக இருக்கும் கட்டினா. இன்னும் அயனுக்கு எடுத்து வச்சுருந்தேன், இன்னும் அயன் பண்ணலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் பிளாக்ல கட்டியிருப்பான் உங்களுக்கு. இது வந்து ஊருக்கு போகும்போது ஒரு தடவை எங்கள் பிறந்த வீட்டுக்கு போகும்போது எங்கள் தம்பி வாங்கி கொடுத்தாங்க இந்த புடவை. இது வாங்கி கொடுத்தாங்க. இதில் கூட நான் இந்த ஊட்டி பிளாக்ல கூட கட்டியிருப்பேன் இந்த புடவையை, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க நீங்கள். இதுவும் புடவை பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அழகாக இருக்குங்க. ஒரு மாதிரி மெஜந்தா கலரில் ப்ளூ க்ரீனு கொடுத்து கட்டினா வந்து ரொம்ப வேர்க்காது, நல்லாயிருக்கும் இந்த சாரீ. இது ப்ளவுஸ் இதுலேயே இருக்குது. பட் ஆனால் நான் ப்ளவுஸு கிழிக்கல, தனியாக இந்த கலரில் ப்ளவுஸ் எடுத்து வச்சுட்டேன்.
இதில தானே பாப்பாக்கு ஃப்ராக் தைச்சோம் இது.
ஆமாம், இதுலேயே வந்து இந்த ப்ளவுஸை என்ன பண்ண கிழிச்சு ஹர்ஷனுக்கு இப்போ வந்து இந்த இந்த இதோட ப்ளவுஸ் எல்லாம் இப்போ போடுறதுக்கு என்னமோ மாதிரி இருக்குங்க. அப்போல்லாம் போட்டுட்டு இருந்தேன், அது வயசானது ஃபேக்டராக என்னமோ தெரியல. போக போக என்ன ஆகுதுன்னா இந்த புடவையில் உள்ள ப்ளவுஸை போட்டுக்க ஒரு மாதிரி இருக்குது. அதனால் என்ன பண்ணுறது, நான் அந்த ப்ளவுஸை என்ன பண்ணுவேன், புடவை அஞ்சரை மீட்டர் இருந்ததுன்னா அதை க விட்டுட்டு மிச்சத்தை கட் பண்ணி ஹர்ஷனுக்கு ஃப்ராக் தைச்சேன். ரொம்ப அழகாக இருந்தது அந்த ஃப்ராக்கும். காமிக்கிறேன் பாருங்கள் அந்த ஃப்ராக்கையும் உங்களுக்கு நான்.
இது வந்து இந்த புடவையோட ப்ளவுஸு. இது இந்த இந்த ப்ளவுஸும் இந்த புடவையும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால எனக்கு போட்டுக்க ஒரு மாதிரி இருந்தது. அதனால் அது வந்து அஞ்சரை மீட்டர் புடவையை கட் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸ் எடுத்து ஹர்ஷினிக்கு தைச்சிட்டேன். ஹர்ஷினிக்கு ஃப்ராக் மாதிரி அவள் நல்லா போட்டுக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே துணி லைனிங் கிளாத் கொடுத்து தைச்சிருக்கேன். இதே காட்டன் தான் கொடுக்கணும்னு இல்லை சின்ன குழந்தைக்கு, இருந்தாலும் கொஞ்சம் நாள் பட்டு வருமேனு கொடுத்து இந்த ஹர்ஷினிக்கு கொடுத்து இந்த மாடல் கொடுத்து தைச்சோம் நாங்கள். அடுத்தது வந்து அந்த ரெண்டு சாரி. இது வந்து கிருத்திகாவோட என் மாமியார் எங்கள் சம்மந்தியோட புடவையிலையும் அந்த மாதிரி அவங்களும் ஐயோ நல்லா இருக்கேன் நானும் இந்த மாதிரி கொடுக்குறேன்ட்டு அவங்களும் என்ன பண்ணாங்க, ஒரு காட்டன் சாரியிலேருந்து கட் பண்ணி குழந்தைக்கு கொண்டு தைச்சாங்க. அது இதெல்லாம் டெய்லி யூஸ் போடுறதுக்கு போடுறதுக்கு நல்லா இருக்கு அந்த போடுறதுக்கு. இது பாருங்க. அடுத்தது இது இது வந்து நான் ஏற்கனவே ஒரு விளாகில் இப்போ கட்டியிருப்பேன் அந்த புடவை. இதோ இந்த சாரி இருக்குது பாருங்கள். இந்த சாரியோட ப்ளவுஸ் இது. இது எல்லாமே இதுவும் ஒயிட்டாக இருக்குது, இதுவும் ஒயிட்டாக இருக்குது. எனக்கு போட்டுக்க ஒரு மாதிரி இருந்து இதுக்கு வந்து இந்த கலர் ப்ளவுஸ் ப்ளவுஸ் போட்டுப்பேன் நான். அதனால் வந்து இதை வந்து அவளுக்கு ஹர்ஷனுக்கு தைச்சிட்டேன். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் எடுத்து வச்சுருக்கா உள்ள. இதுவும் உள்ளுக்குள்ளே லைனிங் கிளாத் கொடுத்து தைச்சது. இன்னும் ரெண்டு மூணு ஃப்ராக்கும் தைச்சி வச்சுருக்கோம். திரும்ப அடுத்தது அடுத்தடுத்ததில் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து இதுவும் ஜூட் காட்டன் தாங்க. நான் விளாக்லாம் கட்டின்னு வந்திருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த சாரியும். இது வந்து இப்போ ரீசெண்டாக இப்போது வீடு கிரகப்பிரவேசத்துக்கு ஒன்று, குழந்தை ஆயுஷாமத்துக்கு ஒன்றுன்னு என் பொண்ணு இன்னொரு புடவையும் காட்டுறேன். அது ஒன்று ரெண்டு புடவை வாங்கி கொடுத்தா கிருத்திகா பதில் மரியாதைக்கு. அதில் ஒரு காட்டன் இது பார்த்துட்டாங்க. அடுத்தது இது வந்து ஜூட் காட்டனுங்க. ஜூட் காட்டன் பார்த்தீங்கன்னா வித்து வந்து சில்க் மிக்ஸ்டு அப்படின்றாங்க. ஆனால் கட்டினா சூப்பராக இருக்குங்க, ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஒரு கல்யாணத்துக்குலாம் பட்டுப்புடவை கட்டுறதை விட இது கட்டினா நல்லா உடம்புல இருக்கிறதே தெரியாது, நல்லா இருக்கும் ஜூட் காட்டன் அப்படின்றாங்க. இதுவும் இதுதான் கிருத்திகா தான் ஒரு வருஷம் வெட்டிங் டே, எங்களோட வெட்டிங் டேக்கு வாங்கி கொடுத்தாவோ. இப்போ இவளுக்கு கல்யாணம் ஆனதுனால வெட்டிங் டேக்கு நாங்கள் வாங்குறதில்ல, தீபாவளிக்கு நாங்கள் வாங்குறதில்ல. நாங்கள் வந்து அவங்களுக்கு வாங்கி தருவோம், அதை அவங்க போட்டுப்பாங்க. அவங்க வாங்கி தரதை பொண்ணு மாப்பிள்ளை வாங்கி தரதை நாங்கள் கட்டிப்போம். இப்போ அப்படி போயிடுச்சு. ஓ இந்த சாரி இதுக்கு ப்ளவுஸ் இது இது வேறு ஒரு சாரியோட ப்ளவுஸு இருந்தாலும் இதுக்கு நான் மேட்ச் பண்ணி அப்பப்போ போட்டுப்பேன். இதோ இந்த புடவை வந்து என் கடைசி தங்கச்சி அவங்க வீட்டுக்கு ஒரு தடவை எதுக்கோ போயிருந்தப்போ வச்சு கொடுத்தா அந்த புடவை. அது கொஞ்ச நாள் கிருத்தியா கட்டியிருந்தா, அப்புறம் எங்கிட்டயே போட்டு போயிட்டா. நான் இங்கே தான் கிடக்கு. இங்கே பாருங்க, இது ரொம்ப வருஷத்து புடவைங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் வச்சு கொடுத்து. மேலெல்லாம் இப்படி வரும், இந்த கீழே மட்டும் உடம்புக்கு மட்டும் ஃப்ரில்ஸில் மட்டும் இது இருக்காது. அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும் இந்த புடவை கட்டுறதுக்கு. கட்டுறது கட்டினா அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த புடவை. இது ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் இந்த கலர் போடுவேன், இல்லைன்னா நல்ல நேவி ப்ளூ போடுவேன் இதுக்கு. அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் புடவை. அடுத்து இதுவும் ஒரு பிளாக்ல கட்டியிருப்பேன். இதுவும் ஜூட் காட்டன் தாங்க. இது நெட் மாதிரி நெட் காட்டன் அப்படின்றாங்க. ஆ நெட் காட்டன். இதுவும் ஒரு கடைசியில் தங்கச்சி வாங்கி கொடுத்தது தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த புடவை. அடிக்கடி கட்டுவாங்க. ஆனால் ஒரு சுருக்கமும் மிஷின்லேயும் போட்டு எடுத்துட்டேன். ஒரு இதுவும் ஆனதில்லை, ஒரு ஃபேட் ஆனதில்லை. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்து புடவைங்க இது. இது ப்ளவுஸ் போயிடுச்சு. அதுக்கு பதில் இந்த கலரில் ப்ளவுஸ் வாங்கி தைச்சிட்டேன் நடுவில். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா கிருத்திகா தான் ஒரு தடவை போய் ஏதோ பொங்கலுக்கோ எதுக்கோ போனோம், எனக்கு பிறந்த நாளுக்கோ எதுக்கோ ஒன்று வாங்கினேன். பிறந்த நாள்னு நினைக்கிறேன். என்னோடய பர்த்டேக்கு,
போன வெட்டிங் டேக்கு.
போன வெட்டிங் டேக்கா? ஆ போன வெட்டிங் டேக்கும் போன வெட்டிங் டேக்கு வாங்கி கொடுத்த புடவை இது. பார்த்தீங்கன்னா இந்த வாழை நாரில் எடுக்கிற புடவையாம். ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, இது ஞாபகம் இல்லை. என்ன புடவை சொன்னேன் இது வாழை நாரில் எடுக்கிறதுன்னு
தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை.
இந்த வாழை நாரில் வந்து நார் எடுத்து அதில் நெய்யறோம் கலந்து இந்த புடவை.
சென்னை சில்க்ஸில் எடுத்தேன்.
சென்னை சில்க்ஸில் தான் இந்த புடவை எடுத்தோம். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பழங்காலத்து புடவைங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த புடவை இது. பார்த்தீங்கன்னா உள்ளி உள்ளி காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் உள்ளி உள்ளி நைலக்ஸ் வரும், உள்ளி உள்ளி காட்டன்லாம் வரும். ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாவது இருக்கும்னு நினைக்கிறேன். கல்யாணம் புதுசில் வாங்கினது. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே புடியிலே அப்படியே அடங்கும் இந்த புடவை. அடங்க இது பண்ணாலும் கசங்காது, ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு பிளாக் போட்டு போடலாம். பிளாக் போட்டு நிறைய கட்டிகிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு ரெட்டும் போட்டுட்ருக்கேன். அடுத்தது வந்து இந்த சாண்டல் கலர். இந்த சாண்டல் கலர் போட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த சாரி அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஆனால் வந்து பழைய ஃபேஷன் இது. ஆனாலும் இப்போ கட்டினாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க எல்லாரும். இப்போவும் அந்த ஃபேஷன் மாறலைன்னு சொல்லுவோம் கிருத்திகா. ஒரு சில புடவையெல்லாம் அந்த மாதிரி பழைய ஃபேஷனாக இருந்தாலும் இப்போ கட்டினாலும் அந்த புடவைக்கு வந்து வேல்யூ நல்லா இருக்குது. கேட்குறவங்களாம் என் புடவை எங்கே எடுத்தீங்க, என்ன விலை, எங்கே கிடைக்கும் இந்த மாதிரி அப்படின்லாம் கேட்குறாங்க. இதுவும் ஒரு விளாக்ல கட்டிட்டேன். நினச்சிட்டேன் எனக்கு எடுத்து வச்ச இதெல்லாம்.
இங்கே பாருங்க, இது என்னமோ காட்டன்லேயே வந்து பெயிண்ட் பண்ணுவாங்க. அது என்ன கலங்க, அது என்ன சொல்லுவா,
கலம்காரி.
ஆ கலம்காரியம் அந்த மாதிரி ஒரு இது. இங்கே பாருங்க டிசைன் பூரா உடம்பு ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை. இந்த இடத்துல மட்டும் ஃபிஷ்ஷும் ஒரு ஏதோ சக்கரமாக பூ மாதிரி போட்டிருக்காங்க. இது ஒரு டிசைன் நல்லாயிருக்கும். இந்த புடவை கட்டினாலும் நல்லாயிருக்குங்க. இது அயன் பண்ணணுன்றது இல்லை. நான் வந்து ரொம்ப ரேராக இதை யூஸ் பண்ணேன். அன்றைக்கி பிளாக் கட்டிட்டு வாஷ் பண்ணி போட்டது இன்னும் அயனுக்கு கொண்டு போகல, இனிமேட்டு தான் கொண்டு போகணும். ம் இது வந்து என் கடைசி தங்கச்சி என் அறுபதாம் கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த புடவை. இது என்ன காட்டன் வித் சில்க் ரெண்டு மிக்ஸ் பண்ணுது. சில்க் காட்டனும் இல்லாத ப்ளைன் காட்டனும் இல்லாத அது ஒரு வித்தியாசமான புடவை. உடம்புல இருக்கிறதே தெரியாதுங்க. இந்த புடவை ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயும் இந்த இந்த ப்ளவுஸ் இருக்குது. இதுவும் வந்து அர்ஷனிக்கு தான் தைக்கணும்னு வச்சுருக்கேன். அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இதுவும் இதுவும் போட்டோம்னா ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கு எனக்கும். எனக்கு அது வந்து சரியாக செட் ஆகுமா என்னன்னு தெரியல. அப்புறம் ப்ளவுஸ் தைச்சி வேஸ்ட்டாக போட்டுக்காமல் போயிட்டேன். இருந்ததுன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து குழந்தைக்கு தைச்சிடுறது இது அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இதில் பாலும் பழமும்னு வந்தது அப்போது இந்த புடவை. இந்த கட்டத்துக்கு பேரே பாலும் பழமும் கட்டணுவாங்க. இப்போ என்ன மாடல் மாறி இருக்குது, இப்போ என்ன பேர் மாறி இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ தான் பேர் மாறி இருக்கு அடிக்கு. பாலும் பழமும் தான் சொல்லுவாங்க இது.
அதே தான்.
இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைத்தா இதில் தான் க இது பண்ணது. இது கிருத்திகா வாங்கி கொடுத்த புடவை தான். இது எப்படா வாங்கி கொடுத்தா?
இதுவும் அந்த க்ரீனும் தான் ஒன்றா எடுத்துகிட்டு வந்தேன்.
இந்த க்ரீனும் இதுவும் தான் இதுவும் அதுவும் தான் எடுத்துகிட்டு வந்தா. வெட்டிங் டேக்கு ஒன்றும் தீபாவளிக்கு ஒன்று அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்தா.
தீபாவளிக்கு ஒன்றா நினைக்கிறேன்.
தீபாவளிக்கு நினைக்கிறேன்.
ம் தீபாவளிக்கு.
தீபாவளிக்கு தான் இது எடுத்தா. இது பாருங்க, இது ரொம்ப இது கட்டினாலும் ரொம்ப அழகாக இருக்குங்க. உடம்புல இருக்கிறதே தெரியாது இந்த புடவை. நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நாள் பூரா கட்டியிருந்தா கூட தெரியாது. எப்படா ப சில புடவை கட்டினா எப்படா வீட்டுக்கு போய் நைட்டி மாற்றி போன்னு இருக்கும். ஆனால் இந்த புடவையெல்லாம் கட்டினா அது தெரியவே தெரியாதுங்க. நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸ் இதோ இதுலேயே ப்ளவுஸ் இருந்ததுங்க. இதில் ப்ளவுஸ் இருந்தது, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அஸ்வினி தைப்பம் தான். அதுவும் இதே மாதிரி இருந்தது. சரி எல்லாம் ஒரே மாதிரி இருக்க உடம்பு இது எல்லாமேன்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இது கொஞ்சம் பெருசாக போட்டோம் தைக்கலாம் அப்படின்னு அதே கட் பண்ணி அப்படியே வச்சுருக்கேன், துணியாகவே இருக்கிறதெல்லாம். அதுக்கு பதில் இந்த ப்ளவுஸ் எடுத்து எதுக்கு தைச்சி போட்டேன் காட்டனாக எடுத்து. இந்த பிளாக்ல கூட நான் ஃபஸ்ட்டு பிளாக் இந்த புடவை தாங்க கட்டியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து இது என்னடி போட்டேன் நான், பால் பூரியா,
பால் போலி.
பால் போலி, பால் போலி பண்ண பாருங்க. அந்த பிளாக்ல ஃபஸ்ட்டு பிளாக்கு இதுதான், இந்த சாரி தான். எங்கள் பெரிய நாத்தனார் எனக்கு அறுபதாம் கல்யாணத்துக்கு வாங்கினதுங்க. இதுவும் காட்டன் வெரைட்டி தான், என்னவோ ஒரு காட்டன் சொல்லுவாங்க இது. இதுவும் நிறைய டைம் கட்டிக்கிட்டாங்க, நல்லாயிருக்கும் இந்த புடவையும். இதோட ப்ளவுஸ் இதில் இருந்தது, இதை தைச்சிருந்தேன். இது கட்டினாலும் சூப்பராக இருக்கும் அந்த புடவை. இதுவும் பிளாக்ல கட்டின்னு இருக்கேன், பார்த்துருப்பீங்க நீங்களாம். இது தலைப்பு, இது புடவை, ப்ளவுஸ். அடுத்தது வந்து இந்த புடவைங்க. இந்த புடவை பார்த்தீங்கன்னா கிருத்திகாவை கல்யாணம் பண்ணி அவங்க நாத்தனார் வீட்டுக்கு வந்து விருந்து கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ எங்களையும் கூப்பிட்டுருந்தாங்க சாப்பிட. அப்போ நாங்கள் போயிருந்தப்போ கிருத்திகாவோட நாத்தனார் எனக்கு வச்சு கொடுத்தாங்க இந்த புடவை. இதுவும் நல்லா இருக்குங்க, ஆர்கண்டி காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க இது. இதுவும் அடிக்கடி நிறைய கட்டிட்டேன் நான். இன்னும் பிளாக்ல கட்டல, ஆனால் அடிக்கடி வெளியில் போகும்போது கட்டிகிட்டு இருக்கேன் இந்த புடவை. இது ப்ளவுஸ் வந்து இந்த இந்த மாதிரி ப்ளவுஸு. சமயத்தில் வந்து இந்த பிங்க்கு போடாது மெஜந்தா கலர் ப்ளவுஸ் போடுவேன், போட்டாலும் நல்லாயிருக்கும் அந்த சாரீ. இன்னும் சாரீஸ் இருக்குங்க, ஆனால் வந்து வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது. போனதுனால அடுத்த ஒரு இதில் வந்து உங்களுக்கு மீதி பா சாரீஸை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சாரீஸ் கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருந்தான்னு சொல்லுங்கள். வடா ப்ரிப்பரேஷனும் பார்த்துருப்பீங்க, அந்த ப்ரீ ப்ரிப்பரேஷனும். நாளைக்கு வந்து வடா புழியறது எப்படின்றத நான் வந்து நாளைக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு. வீடியோவில் எப்படி பண்ணுறது அப்படின்றத காமிக்கிறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.